தமிழக நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்தும் நிர்வாகிகள் விலகி வருகின்றனர். அண்மையில் நெல்லையில் இடம்பெற்ற நிர்வாக குழு கூட்டத்தின் போது Seeman நெல்லை மாவட்ட ஒருங்கிணைப்பாளரை ஒருமையில் பேசினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து தற்போது சேலம் மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பாளரும் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். கடந்த சில வருடங்களுக்கு முன்னரும் இவ்வாறு நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலர் விலகியிருந்தனர். அவர்கள் அதிமுக மற்றும் திமுக கட்சியில் இணைந்து கொண்டனர். இந்த நிலையில் தற்போதும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பெரும்பாலானோர் விலகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக விழுப்புரம் மற்றும் சேலம், இதனைத் தவிர ஏனைய மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் விலகி வருகின்றனர். தமது கருத்தை தெரிவிக்க தேசிய ஒருங்கிணைப்பாளர் Seeman அனுமதிக்கிறார் இல்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே அவர்கள் விலகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நாம் தமிழர் கட்சியின் அடித்தளம் தற்போது ஆட்டம் காண தொடங்கியிருப்பதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னதாக நடிகர் விஜய் ஆரம்பித்துள்ள கட்சியின் கொள்கைகள் தொடர்பாக Seeman பகிரங்கமாக கருத்துக்களை தெரிவித்திருந்ததும் அவர் மீதான கட்சி உறுப்பினர்களின் வெறுப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் தொடர்ந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முனைப்பு காட்டி வருவதாக இஸ்ரேலின் பிரதமர் benjamin netanyahu தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே ஈரானிய அணுசக்தி நிலைகள் மீது இஸ்ரேலிய விமானங்கள் நடத்திய தாக்குதலில் அந்த திட்டங்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டன. எனினும் எந்த பாதிப்பும் இடம்பெறவில்லை என ஈரான் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய benjamin netanyahu Israel நடத்திய தாக்குதலின் போது ஈரானின் அணுசக்தி திட்டத்தில் பாதிப்பு ஏற்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே ஈரான் அணு குண்டுகளை தயாரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அது இஸ்ரேலை அழிக்கும் வகையில் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இதனை தடுக்கும் வகையிலேயே இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தியதாக netanyahu குறிப்பிட்டிருக்கிறார். அதேவேளை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளையும் ஈரான் தற்போது தயாரிக்க தொடங்கியுள்ளதாகவும் அது இஸ்ரேலுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படக்கூடும் என்றும் netanyahu குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் இவையாவும் தடுக்கப்படும் என்றும் ஈரானின் எந்த முயற்சிகளும் பலிக்காது என்றும் netanyahu குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே பலஸ்தீன காசா பகுதியில் ஹமாஸ் தீவிரவாதத்திற்கு எதிராக இஸ்ரேல் ஆரம்பித்த போர் பின்னர் லெபனானில் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு எதிராகவும் வியாபித்தது. இந்த நிலையில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் ஈரான் தற்போது இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டு வருகிறது. எனவே தற்போது இந்த போர் 4 முனை போராக மாறியிருக்கிறது. இது மத்திய கிழக்கு பிரதேசத்தில் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இலங்கையின் ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான தகவலை இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்திருக்கிறார். எனினும் டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதி என்று சொல்லக்கூடிய திகதி எதுவும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியாவுக்கு வருமாறு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வந்திருந்த போது அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் இலங்கையில் பொதுத் தேர்தல் ஒன்று எதிர்நோக்கப்பட்ட வேளையில் இரண்டு தரப்புக்கும் பரஸ்பரம் உசிதமான ஒரு திகதியில் இந்தியாவுக்கு வருமாறு அவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதன் அடிப்படையிலேயே தற்போது டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. விரைவில் அதற்கான திகதி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் anura kumara dissanayake தமது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை முதன்முறையாக சந்திக்கவிருக்கிறார். இதன் போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பரஸ்பர உறவுகள் மற்றும் திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்படவிருக்கின்றன. ஏற்கனவே இந்தியாவின் அதானி திட்டம் மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பாக JVP என்ற தேசிய மக்கள் சக்தி தமது ஆட்சேபனைகளை தெரிவித்திருந்தது. எனவே அந்த ஆட்சேபனைகள் தொடர்பாகவும் இதன் போது பேசப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் குறிப்பாக வடக்கின் கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் தொடர்பாகவும் இதன் போது பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.